அன்ரிசர்வ்ல போனாலும் திருப்பதிக்கு ஜாலியாக படுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறப்ப நிறையா பேர் நம்பலை. ஸோ இங்கே பாருங்க எப்படின்னு பாருங்க. போகையில் மட்டும் இல்லைங்க, வரையிலையும் திருப்பதியிலிருந்து வரையிலையும் அருமையாக படுத்து தூங்கிட்டு வர்றோம். சரியாக கணிச்சு நம்ம சொல்கிற டயத்தில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பலனை அனுபவிக்கலாங்க. ஸோ எனது அருமை GEMCயின் குடும்ப உறவுகளை கேள்வி கேட்டவங்க சரியாக பாருங்கள். உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னேன்னா நான் பயன்படுத்தி பலன் பெறாத எதையும் உங்கள் முன்னாடி வைக்க மாட்டேன், சாத்தியப்படாத எதையும் சான்றளிக்க மாட்டேன். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. உணவு, உடற்பயிற்சி, வாழ்வியல், இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்போ திருப்பதி கிளம்புனாலும் சாயங்காலம் 4:30 மணி ட்ரெயின் ஏறுவோங்க கோயம்புத்தூர்லேருந்து. சரிங்களா? போகையில் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி அங்கேருந்து ரிட்டன் வரையில் 12:30 மணிக்கு மதியானம். சரிங்களா? இல்லை நைட்டு 10:30 மணிக்கு. சரிங்களா? ஆனால் கிழமைகள் மட்டும் ரொம்ப முக்கியம். நம்ம இங்கிருந்து போகையில் சனிக்கிழமை அங்கே தரிசனம் பண்ணுற மாதிரி போனால் கூட்டமாக இருக்கும். அங்கிருந்து வரையில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு திங்கக்கிழமை வர்ற மாதிரி வந்தால் கூட்டமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மற்ற விடு நாள்களில் பிளான் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நடக்கும். கோயம்புத்தூர்லேருந்து போகிறவங்களுக்கு இது 100% கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ மிக சமீபத்தில் மறுபடியும் போக போகிறேன், அந்த அனுபவத்தையும் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். அதுக்கப்புறமாவது மறுபடியும் நம்புங்க.